முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வரலட்சுமி நோன்பு 2024 அன்று செய்ய வேண்டிய விஷயங்கள், வாங்க வேண்டியவை. இந்துக்களின் மிக முக்கியமான வழிபாட்டு நாட்களில், விரத நாட்களில் ஒன்று வரலட்சுமி விரதம். பெரும்பாலும் ஆடி மாதத்திலேயே வரலட்சுமி விரதம் கொண்டாடப்படும். இருந்தாலும் ஆடி மாதத்தில் 2 அமாவாசைகள் வந்தால் அந்த ஆண்டு ஆவணி மாதத்தில் வரலட்சுமி நோன்பு அமையும். இந்த ஆண்டு வரலட்சுமி விரதமானது ஆகஸ்ட் 16ஆம் தேதி ஆடி மாதத்தின் கடைசி நாளும் கடைசி வெள்ளியும் சேர்ந்து வரும் நாளில் அமைந்து உள்ளது. வரலட்சுமி விரதம் வெள்ளிக்கிழமையில் வருவது இன்னும் விசேஷமானதாகும். இந்த நாளில் திருமணமான பெண்கள் அதிகாலையிலே எழுந்து வீட்டு வாசலில் மக்கோலம் இட்டு விளக்கு ஏற்றி அம்பிகையை வாசலில் இருந்து அழைத்து சென்று பூஜை அறையில் அமைத்துள்ள மனைப்பலகை அல்லது பூஜை மண்டபத்தில் அமர வைத்து கலசத்தில் எழுந்தருளச் செய்து பலவிதமான மந்திரங்கள் சொல்லி வழிபடுவது வழக்கம். அதைப்போல் வரலட்சுமி விரதம் வழிபாடு எப்படி? வரலட்சுமி நோன்பு என்பது மகாலட்சுமி நம்முடைய வீட்டிற்கு அழைத்து அவளது மனம் மகிழும் வகையில் பூஜை செய்து வழிபடும் நாளாகும். இந்த நாளில் மகாலட்சுமிக்கு நமக்கு அளித்த செல்வத்தை நாம் எவ்வாறு பயன்படுத்துகிறோம்? அதில் ஒரு பகுதியை யாவது தர்மம் செய்கிறோமா? எந்த அளவிற்கு நம்முடைய மனதில் தர்ம குணம் உள்ளது என்பதை தெரிந்து கொள்வதற்காக மகாலட்சுமி நம்முடைய வீட்டில் எழுந்தருள்வதாக ஐதீகம். இந்த நாளில் மகாலட்சுமிக்கு என்னென்ன படைத்து வழிபடலாம், என்னென்ன பொருட்களை வாங்கலாம், எளிமையாக மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைத்து வழிபட என்ன வழி உள்ளது என்பதை தெரிந்து கொள்ளப் போகிறோம். வரலட்சுமி விரதம் வழிபாட்டு முறை. வரலட்சுமி அன்று கலசம் அமைத்தும் அம்மனின் முகம் வைத்தும் வழிபடுவது பலரின் வழக்கம். ஆனால் அப்படி எதுவும் முடியவில்லை என்பவர்கள் எளிமையாக தாமிரம் அல்லது செம்பினாலான சொம்பினை பயன்படுத்தி கலசம் அமைக்கலாம். இதற்கு அம்பாளின் முகம் இல்லை என்றாலும் வெறும் தேங்காயை மஞ்சள் பூசி அதில் குங்குமம் திலகமிட்டு வைத்து வழிபடலாம். கலசம் அமைக்கவும் முடியாது என்பவர்கள் அம்மனின் படத்தை வைத்து வழிபடலாம். மகாலட்சுமியின் படமும் இல்லை என்பவர்கள் ஒரு சிறிய அகலில் தீபம் ஏற்றி வைத்து அதை மகாலட்சுமியாக பாலித்து வழிபடலாம். அன்றைய தினம் புதிதாக எந்த பொருளும் வாங்க வேண்டும் என்பதும் பூஜைக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்கு நல்ல நேரம் பார்க்க வேண்டும் என்பதோ எந்த கட்டாயமும் கிடையாது. பூஜைக்கு பயன்படுத்த வேண்டிய பொருட்கள். மகாலட்சுமிக்கு எந்தெந்த பொருட்களில் எல்லாம் நிறைந்திருக்கிறாளோ அந்த பொருட்களை கொண்டு வரலட்சுமி விரதம் அன்றும் மகாலட்சுமியை வழிபட வேண்டும். இதனால் நாம் பூஜைக்கு பயன்படுத்தும் பொருட்களின் பலன்களுக்கு ஏற்ப அம்பிகை நமக்கு அருளை வழங்குவாள். மஞ்சள் குங்குமம் பூசி பூ, அரிசி, பருப்பு, ஏலக்காய், ஜாதிக்காய், ஜாதிபத்திரி, கிராம்பு, பச்சை கற்பூரம், வெற்றிலை பாக்கு, இனிப்பு மற்றும் புளிப்பு சுவை கலந்த பழங்கள், இனிப்பு வகைகள், முந்திரி, பாதாம், அரிசி, பருப்பு, வளையல், கண்ணாடி அலங்காரத்திற்குரிய பொருட்கள், நாணயங்கள் போன்ற பொருட்களை பூஜைக்காக பயன்படுத்தலாம். எளிமையாக மகாலட்சுமியை வழிபடும் முறை. இதை போன்ற விலை உயர்ந்த பொருட்களை எதுவும் வாங்க முடியாது என்பவர்கள் எளிமையாக வெற்றிலைப்பாக்கு 2 வாழைப்பழம் வைத்து வழிபடலாம். இன்னும் கொஞ்சம் வசதி உள்ளது என்பவர்கள் சர்க்கரை பொங்கல் வைத்து வழிபடலாம். இவற்றை படைத்து வழிபட்ட பிறகு, எனக்கு நீ கொடுத்திருக்கும் செல்வ நிலை இதுதான், இந்த உயரவும் இன்னும் வசதியாக உன்னை வழிபடவும் மற்றவர்களுக்கு அன்னதானம் போன்ற தானங்கள் வழங்கவும் எனக்கு வசதியை கொடு என மகாலட்சுமியிடம் மன்றாடி வேண்டிக் கொள்ளலாம். மகாலட்சுமியை ஏழை பெண்கிற்கு அவளின் தர்ம குணத்தை பார்த்து தங்க நெல்லிக்கனியை மழையாக பொழிய செய்த நாள் என்பதால் வரலட்சுமி விரதம் நாளை தவறவிடாமல் மகாலட்சுமியை வழிபட வேண்டும். யாரெல்லாம் வரலட்சுமி விரதம் இருக்கலாம்? வரலட்சுமி விரதத்துக்கும் குடும்ப செழிக்க வேண்டும் என்பதற்காக அன்றைய தினம் மகாலட்சுமிக்கு செய்ய வேண்டிய வழிபாடுகளும் பெண்கள் மட்டும்தான் செய்ய வேண்டும் என கட்டாயம் கிடையாது. ஆண்களும் வரலட்சுமி விரதம் அன்று மகாலட்சுமியை வேண்டி விரதம் இருந்து வழிபடலாம். அதே போல் தனியாக இருக்கும் ஆண்கள், பெண்கள், கைம்பெண்கள் என யார் வேண்டுமானாலும் வரலட்சுமி விரதம் அன்று மகாலட்சுமியை வழிபடலாம். மகாலட்சுமிக்கு அன்றைய தினம் பூக்கள், குங்குமம், அச்சதை, வெள்ளி நாணயங்கள் அல்லது சாதாரண நாணயங்கள் என எதை பொருளை வைத்தும் அர்ச்சனை செய்து வழிபடலாம்.
இப்படித்தான் வரலட்சுமி பூஜை நாம் செய்ய வேண்டியவை. இதை கண்டிப்பாக செய்து மகாலட்சுமியின் அருள் எல்லோருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் என்று இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.